வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்களுக்கும் குற்றவாளி ஞானசேகரனுக்கும் தொடர்பு இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆதாரத்தை வெளியிட்டுள்ளார். ஞானசேகரன் வீட்டிற்கே சென்று பிரியாணிகளை சாப்பிட்டு ஒட்டுமொத்தமாக தற்பொழுது ஞானசேகரன் பேசிய அந்த சார் ஒருவேளை மா. சுப்பிரமணியனாக இருக்கலாமா என்ற ஒரு சந்தேகம் இப்பொழுது வருவதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதனால் திமுகவினர்கள் கடும் கோபத்தில் உள்ளார்கள். எதோடு எதை வைத்து நீங்கள் பேசுகிறீர்கள் என்று தெரிந்துதான் பேசுகிறீர்களா என்றும், இதை வைத்து அரசியல் செய்ய உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்ற கேள்வியையும் தற்பொழுது முன்வைத்திருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். தற்பொழுது குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடித்து விட்டீர்கள். அவரது செல்போனை பதிவு செய்த நம்பர் மற்றும் கடைசியாக அவர் யாரிடம் பேசினார், அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஏன் விசாரணை நடைபெறவில்லை? ஆகையால் இதில் அவருக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதுதானே தற்பொழுது பேசக்கூடிய ஒரு சூழலாக அமையும் என்றும், திமுகவினர்கள் குறிப்பாக அமைச்சர்கள் ஞானசேகரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக முதலில் கை கால்களில் மிகப்பெரிய கெட்டுகளை போட்டும், இரண்டாவது நாள் கையில் ஒரே ஒரு சின்ன ஒரு பேண்டேஜை போட்டும் அவரை காப்பாற்றுவதற்கான முயற்சியை ஏன் எடுக்க வேண்டும்? காவல்துறையினர் இதற்கு தகுந்த தண்டனையை கொடுத்து விட்டதாகவும், ஆகையால் அவருக்கு உயர் பட்ச தண்டனை வழங்க வேண்டாம் என்பதை மக்களிடம் தெரிவிப்பதற்கு இந்த நாடகமா என்ற கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறி வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அயோக்கியர்களும் திருடர்களாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதாக வாய்க்கு வந்ததையும் எடப்பாடி தெரிவித்துவிட்டார். மேலும் பொதுவெளியில் உண்மையாகவே மரியாதையுடன் பேச வேண்டும், அதுவும் அமைச்சர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் எப்படி மரியாதையாக வரும் என்றும், சட்ட ஒழுங்கு மிக மிக மோசமாகவும் மிக மிக கொடூரமாகவும் இருப்பதாகவும் எடப்பாடி கூறுவது சரியா என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போராட்டத்தை நடத்தியிருந்தால் மீண்டும் அதற்கான அடுத்த வேகத்தை போராட்டத்தையும் தொடர்ந்துள்ளார். பொறுத்திருந்து பார்க்கலாம் ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன வழங்கப்படுகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.